இப்போ நம்ம பார்க்க போகிற experiment series R L and R C series circuit. இதில் step response of R L and R series சர்க்கியூட்டை பார்க்க போகிறோம். இப்போ R L and R C use பண்ணும்போது ஸ்டெப் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த நம்ம இந்த எக்ஸ்பெரிமெண்ட் மூலியமாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆர்எல் சீரியஸ் சர்க்கியூட்டோட ஸ்டெப் ரெஸ்பான்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல மேட்டில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபைலில் போயிட்டு நியூ மாடல் நியூ மாடல் ஒரு அன் அன்டைட்டில் ஓப்பன் ஆகிருக்கு. அதை மேக்ஸிமைஸ் பண்ணிவிட்டு ஃபைலுக்கு போய் சேவ். இப்போ நான் ஃபஸ்ட்டு பண்ண போகிறது ஆர்எல் சீரியஸ் டைப் பண்ணிட்டு ஓகே சேவ் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம லைப்ரரி ப்ரௌசருக்கு போகிறோம். இதில் போயிட்டு முதல்ல தேவையான டேர்ம்ஸ்லாம் எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தேவையானது பவர் கை, அதுக்கப்புறம் டிசி வோல்டேஜ் சோர்ஸ். இதில் பாருங்கள், சிம் பவர் சிஸ்டமில் உள்ளதை தான் எடுத்துக்கணும். சிம்ஸ்கேப் நம்ம எப்போவுமே எடுக்கக்கூடாது. உங்கள் மேனுவலில் கொடுத்துருக்க சிம்பிள் எதுவும் ஒன்றா இருக்கான்னு பார்த்துக்கணும். அதுக்கடுத்தது வோல்டேஜ் மெஷர்மெண்ட், அதுக்கடுத்தது கரண்ட் மெஷர்மெண்ட், அதுக்கடுத்தது ஸ்கோப்.
சிமுலிங்கில் உள்ள நார்மல் ஸ்கோப். அதுக்கப்புறம் இப்போ ஆரும் எல்லும் எடுக்கணும். அதுக்கு சீரியஸ் ஆர்எல்சி பிரான்ச் சிம் power சிஸ்டத்தில் உள்ள சீரியஸ் ஆர்எல்சி பிரான்ச் ஒன்று எடுத்துக்கிறோம். அப்போ நமக்கு ஆறு எல்லும் தேவை, அதனால் அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறோம். இப்போது அரேஞ்ச் பண்ண வேண்டியதுதான். இப்போ நமக்கு சீரியஸ் ஆர்எல்சி பிரான்ச்சில் நமக்கு தேவையானது வெறும் ஆறு தான். அப்போ அதை டபுள் கிளிக் பண்ணி ஆறை மட்டும் எடுத்துக்கிறோம். இந்த ஆரோட வேல்யூ வெறும் ஒரு ஓம். Apply okay. இதை கிளிக் பண்ணி இதில் சி மட்டும்தான், சாரி எல் மட்டும்தான் வேணும். எல்லை மட்டும் எடுத்துக்கிறோம். எல்லோட value hundred V minus P. Initial current ஜீரோன்னு செட் பண்ணிவிட்டு அப்ளை ஓகே. அடுத்து வோல்டேஜ் சோர்ஸில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் வோல்ட்டு தான் இருக்குது, அதே வச்சுக்கலாம். அப்படியே இதை வந்து நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம் ஆர்னு. இதை வந்து எல்னு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம டைரக்ஷனை சேஞ்ச் பண்ணணும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் ஆர், அவ்வளோதான். இப்போ கனெக்ஷனை நம்ம கொடுக்க வேண்டியதுதான். இப்போ டிசி வோல்டேஜ் சோர்ஸ்லேருந்து ரெசிஸ்டன்ஸுக்கு ஒரு கனெக்ஷன் வரும். ரெசிஸ்டன்ஸ்லேருந்து கரண்ட் மெஷர்மெண்ட், அடுத்து கரண்ட் மெஷர்மெண்ட்லேருந்து எல், அதுக்கு அடுத்தது டிசி வோல்டேஜ் சோர்ஸ்லேருந்து எல் கொடுக்கணும்.
அடுத்தது வோல்ட் மீட்டர் எப்பவுமே நம்ம பேரலாக தான் கனெக்ட் பண்ணுவோம். அப்போ அதை எடுத்து இந்த சர்க்கியூட்டுக்கு பேரலாக கொண்டு வரோம். உங்களுக்கு ஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்புட் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு அங்கே கொடுத்துருக்கோம். நம்ம அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று தான் இருக்குது. அப்போ ரெண்டு கொண்டு வரது என்ன பண்ணோம், ஸ்கோப் மேலே வச்சு டபுள் கிளிக் பண்ணுறோம். இன்னும் இதை மாதிரி ஒரு ஸ்கோப் அவுட்புட் விண்டோ வரும். இதில் இதை பாருங்கள், ரெண்டாவது பேராமீட்டர்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை வச்சு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அது நம்பர் ஆஃப் ஆக்சிஸில் நமக்கு எத்தனை வேணுமோ, இப்போ நமக்கு ரெண்டு தான் வேணும். இப்போ ரெண்டுன்னு டைப் பண்ணிவிட்டு அப்ளை ஓகே கொடுத்தோம்னா இதை க்ளோஸ் பண்ணிட்டோம்னா இந்த இடம் ரெண்டு வந்திருக்கும். இப்போது அதை வோல்டேஜ் மெஷர்மெண்ட்டுக்கான அந்த அவுட்புட்டை கொண்டு வந்து மேலேயும் கரண்ட் மெஷர்மெண்ட்டை கீழேயும் கொடுக்குறோம். ஏன் அப்படி கொடுக்குறோம் அப்படின்னா உங்களுக்கு கொடுத்துருக்க கிராஃபில் இந்த ஃபார்மெட்டை தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த இதை வோல்டேஜும் கரண்ட்டையும் மாற்றி கொடுத்தீங்கன்னா உங்கள் கிராஃபில் பார்க்கும்போது அந்த அவுட்புட்டு தப்பாக இருக்கும். அதனால் இந்த வோல்டேஜ் மெஷர்மெண்ட்டை கூட நீங்கள் பேரை மாற்றி வெறும் வீன்னு வச்சுக்கலாம். கரண்ட் மெஷர்மெண்ட்டை மாற்றி வெறும் ஐன்னு வச்சுக்கலாம். அது எப்படி பண்ணுறது, அது மேலே வச்சு கிளிக் பண்ணால் போதும், உங்களுக்கு அந்த கர்சர் வந்துடுவாங்க. அதே மாதிரி இதை மூவ் பண்ணணும் அப்படின்னா இதை செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் கீபோர்டில் அந்த ஏரோ பட்டன் இருக்கும், அதை நீங்கள் இந்த மேலே போகிற ஏரோன்னு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது மேலே போகும். டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வரும். இப்போ நீங்கள் சர்க்கியூட்டை கிளியராக போடுறதுக்கு இது உங்களுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி வோல்டேஜ் சோர்ஸ் சென்டராக இல்லை, இப்போ நான் சென்டராக கொண்டு போகிறோம். அதை அது மேலே வச்சு கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிவிட்டு ஏரோ பட்டனை வச்சு மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொஞ்சம் அழகாக கொண்டு வந்துடலாம். அதுக்கடுத்து சர்க்கியூட்டை கொஞ்சம் அழகாக்கிறதுக்கு வியூவில் போய் ஜூம் இன் பண்ணோம்னா கொஞ்சம் டார்க்காக தெரியும். அது சிமுலேஷனுக்கு போயிட்டு அந்த பேராமீட்டர்ஸை நம்ம எப்போ வைக்கிறத வச்சுக்கலாம். அப்படின்னா இதையே வச்சு நம்ம செஞ்சு பார்ப்போம். இதில் அவுட்புட் வரலைன்னா நீங்கள் பழைய பேராமீட்டர் பாயிண்ட் ஒன்றை மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சிமுலேஷனை ஸ்டார்ட் பண்ணுறேன்.
சிமுலேட் ஆகிடுச்சு. அவுட்புட்டை பார்ப்போம். அவுட்புட்டை பார்க்கும்போது ஒன்றுமே வரல. அப்போ ஆட்டோ ஸ்கேல் கொடுக்குறேன். ஆட்டோ ஸ்கேல் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அவுட்புட்டு சரியாக வந்துடுச்சு. இப்போ நான் அந்த சிமுலேஷனில் போய் பேராமீட்டர்ஸை மாற்றலை, இப்போ மாற்றி பார்ப்போம். நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ண பேராமீட்டரை யூஸ் பண்ணி பார்ப்போம் என்ன வருதுன்னு. ஜீரோ பாயிண்ட் ஒன்று தான் இது வரைக்கும் யூஸ் பண்ணியிருப்போம். Solver fifteen S by okay. எந்த மாடிஃபிகேஷன் பண்ணாலும் சிமுலேஷன் பண்ணணும். ஆக்சிஸ் ப்ராப்பர்ட்டியில் போயிட்டு வேல்யூ மாற்றுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அவுட்புட்டு கிடச்சிருச்சு. நீங்கள் இன்னும் வேல்யூ சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அவுட்புட்டு சரியாக வரும். இது இன்னும் கரெக்டாக வர்றதுக்கு நீங்கள் இதில் பத்தே வச்சுக்கலாம். சிமுலேட் பண்ணுறோம். பண்ணிவிட்டு ஆக்சிஸ் ப்ராப்பர்ட்டி போய் வேல்யூவை மாற்றலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட அவுட்புட்டு உங்கள் புக்கில் இருக்கிற மாதிரி அழகாக தெரியும் உங்கள் அவுட்புட்டு. இதில் நீங்கள் அந்த கான்ஃபிகரேஷன் பேராமீட்டரை ஃபார்ட்டி ஃபைவ்னு வச்சுக்கிட்டு டென்னு வச்சிங்கன்னா உங்களுக்கு அக்யூரேட்டாக வரும். ஃபிஃப்டீன் எஸ்ஸு பாயிண்ட் ஒன்றுன்னு மாற்றுறீங்கன்னா அவுட்புட் சரிதான், ஆனால் அந்த அவுட்புட் சரியான அளவில் உங்களுக்கு தெரியாது.
இப்போ ஆர்எல் சீரியஸ் சர்க்யூட் செஞ்சு முடிச்சாச்சு. இதில் உங்களுக்கு சரியாக அவுட்புட் வராததுக்கு ரெண்டு காரணம் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த ரெசிஸ்டன்ஸ் வேல்யூவை நீங்கள் ஒன்றை தவிர வேறு எவ்வளோ கொடுத்தீங்கனாலும் தப்பாக தான் வரும். இதை நீங்கள் சரியாக நோட் பண்ணிக்க வேண்டியது இந்த ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ ஒன்று ஆர்எல் பொறுத்த வரைக்கும். எல்லோட value hundred V minus three. அதே மாதிரி இனிஷியல் இண்டக்டர் கரண்ட் வந்து இதை டிக் பண்ணிவிட்டு ஜீரோ கொடுக்கணும். இதாவது கொடுத்துட்டு நீங்கள் சிமுலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவுட்புட்டு சரியாக வரும். செஞ்சு பாருங்கள், அவுட்புட்டு சரியாக வரும். Thank you.